தேனி மாவட்ட தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கம் சார்பில் தேனி மாவட்ட கலெக்டர் அலுவலகம் முன் மாபெரும் ஆர்ப்பாட்டம். கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்க மாவட்ட தலைவர் கார்த்திக் தலைமையிலும் மாவட்ட செயலாளர் ராமர், பொருளாளர் மதுக்கண்ணன் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு தொழில்நுட்ப உபகரணங்கள் இன்றியும் மதிப்பூதியம் எதுவும் இன்றியும் முழுமையான வடிவம் பெறாமல் இருக்கும் கிராம சர்வே செயலி மூலமாக பதிவு செய்ய சொல்வது, ஏற்கனவே பெரும் பணிசுமையில் இருக்கும் கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு இதன் மூலம் மேலும் பணி சுமையை ஏற்றுவது ஏற்றுக்கொள்ள இயலாது என்பதால் டிஜிட்டல் கிராப் சர்வே பணியை முற்றிலுமாக புறக்கணித்து அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் தமிழ்நாடு அனைத்து கிராம நிர்வாக அலுவலர்களின் சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. தங்களது கோரிக்கையினை நிறைவேற்றாவிட்டால் மாநில அளவில் தொடர்ச்சியான போராட்டங்கள் தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்களின் சங்கங்களின் சார்பில் முன்னெடுக்கப்படும் என அறிக்கையின் வாயிலாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தேனி மாவட்டம் தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வர வேண்டிய கட்டாயத்தில் உள்ளோம். மாவட்ட அளவிலே மாநில மையத்தின் அறிவித்தபடி இந்த ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தை ஆர்ப்பாட்டத்தை நாம் அரசின் கவனத்தில் ஈர்ப்பதற்கு வெகு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம்.
கிராம நிர்வாக அலுவலர் ஒற்றுமை. தமிழக அரசு, தமிழக அரசு திணிக்காதே, விஓக்களிடம் திணிக்காதே, வேண்டாம் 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 வேண்டாம், டிசிஎஸ் பணி வேண்டாம், டிசிஎஸ் பணி வேண்டாம், வேண்டாம் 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 வேண்டாம், டிசிஎஸ் பணி வேண்டாம், டிசிஎஸ் பணி வேண்டாம், வேண்டாம் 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 வேண்டாம், மதிப்பூதியம் வேண்டாம், மதிப்பூதியம் வேண்டாம், டேப்லெட் வேண்டாம், டேப்லெட் வேண்டாம், செய்ய மாட்டோம், செய்ய மாட்டோம், செய்ய மாட்டோம், செய்ய மாட்டோம், டிசிஎஸ் பணியை செய்ய மாட்டோம், டிசிஎஸ் பணியை செய்ய மாட்டோம், திணிக்காதே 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 திணிக்காதே, வேளாண் துறை பணியை வேளாண் துறை பணியை விஓக்கள் மீது திணிக்காதே, விஓக்கள் மீது திணிக்காதே, பிரிக்க வேண்டும், பிரிக்க வேண்டும், பிரிக்க வேண்டும், பிரிக்க வேண்டும், வருவாய் கிராமங்களை பிரிக்க வேண்டும், வருவாய் கிராமங்களை பிரிக்க வேண்டும், கொடுக்க வேண்டும், கொடுக்க வேண்டும், கொடுக்க வேண்டும், கொடுக்க வேண்டும், கூடுதல் பணியாளர்களை கொடுக்க வேண்டும், கூடுதல் பணியாளர்களை கொடுக்க வேண்டும், செய்ய மாட்டோம், செய்ய மாட்டோம், வேளாண் துறை பணியை வேளாண் துறை பணியை விஓக்கள் மீது திணிக்காதே, விஓக்கள் மீது திணிக்காதே, மகளிர்களும் உள்ளனர், மகளிர்களும் உள்ளனர், மாற்றுத்திறனாளிகளும் உள்ளனர், மாற்றுத்திறனாளிகளும் உள்ளனர், கொள்ளாதே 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 கொள்ளாதே, டிசிஎஸ் என்ற பெயரில் டிசிஎஸ் என்ற பெயரில் மகளிர் விஓக்களை கொள்ளாதே, மகளிர் விஓக்களை கொள்ளாதே, மாற்றுத்திறனாளி விஓக்களை கொள்ளாதே, மாற்றுத்திறனாளி பிரித்து கொடு, பிரித்து கொடு, பிரித்து கொடு, பிரித்து கொடு. கூடுதல் பணியாளர்களை நியமனம் செய். செய்ய மாட்டோம், செய்ய மாட்டோம், செய்ய மாட்டோம், செய்ய மாட்டோம். டிசிஎஸ் பணியை செய்ய மாட்டோம், டிசிஎஸ் பணியை செய்ய மாட்டோம். போராடுவோம், போராடுவோம். செய்ய முடியாத பணி, செய்ய இயலாத பணி. இந்த இது வந்து பூ பூதாகரமாக வெடிக்கும். அது வரைக்கும் இது வந்து அதிகாரிகள் அதிகாரிகளுக்கும் சரி, மேலிடத்துல இருக்க யாருக்குமே சரி, நம்ம சொல்ற எல்லாமே வந்து சாதாரண விஷயமா தான் தெரியும். இந்த வயது வெளியே இறங்கும் போது உள்ள பாம்பு இருக்கா, பன்னி இருக்கா, பூனை இருக்கா, பூச்சி இருக்கா, எதுவுமே தெரியாது. என்னைக்கு அதனால நம்ம தாங்கப்படுறோமோ, என்னைக்கு நம்மள ஒருத்தர் ஒருத்தருக்கு உயிரிழப்பு ஏற்படுறோம், அன்னைக்கு தான் அதோட வலிமை பெறணும். ஒருவேளை அப்படி ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டாலும், ஒரு நமக்குள்ள ஒரு பாதிப்பு ஏற்பட்டாலும், நம்ம குடும்பத்தை.